Hi friends, வணக்கம். Welcome to V T S farmland. இன்றைக்கி வந்து மூணு ஏக்கர் எண்பது சென்ட் வரக்கூடிய ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் தார் ரோட் ஃபேஸிங்லேருந்து ஒரு நூறு மீட்டர் நிலத்தினுடைய சொந்த மண் ரோடு வரக்கூடிய
மூணு ஏக்கர் எண்பது சென்ட் விவசாய நிலம். இதில் வந்து ராகி, பயறு, உளுந்து, வெண்டை மற்றும் அவரைக்காய் போட்டிருக்கக்கூடிய மூணு ஏக்கர் எண்பது சென்ட் செம்மண் பூமி. இதில் ஒரு கிணறு, நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு கிணறு, ஒரு போர்வெல்லு, இபி சர்வீஸ் வரக்கூடிய, ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு செழிப்பான பூமி. ஃபுல்லாக சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்கக்கூடிய ஒரு செழிப்பான பூமி. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். இதை கிணறு, நல்ல தண்ணீர் இருக்குது. இந்த land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் அரூர். இது போன்ற வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.